ரெண்டு பொண்ணுங்க ஒரு புது ஸ்கூட்டியில் வராங்க. அவங்க நிலை தடுமாறி கீழே விழுறாங்க. சாலையில் எதிர்புறம் இருக்கும் கூட்டம் ஓடி போய் அவங்கள தூக்குறாங்க. ஒரு சிலர் விழுந்திருக்கிற வண்டியை தூக்குறாங்க. கீழே விழுந்த பெண்களுக்கு அடி ஏதாவது பட்டிருக்கான்னு சிலர் கேட்குறாங்க. வண்டியை தூக்குனவங்களில் ஒருத்தர் மட்டும் அந்த பெண்கள் அவரை கவனிக்கிறாங்களா இல்லையான்றதை உறுதி செய்கிறாப்புல. கீழே விழுந்த பெண்கள் அவங்கள சரி செஞ்சுக்கின்னு நிதானிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. தன்னை கவனிக்கலன்னு தெரிஞ்ச அவரு அந்த வண்டியை எடுத்துக்கின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாப்புல. நிதானித்து எழுந்த பெண்கள் வண்டியை காணாமன்னு ஷாக் ஆகி தேடுறாங்க. இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை வண்டியை திருடிக்கின்னு போன அந்த நபரை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தாக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பெண்களுக்கு மீண்டும் வண்டி கிடைப்பதற்கான வழிவகையாகட்டும்.